நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் கம்மி பட்ஜெட்டில் jersey யில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. நேற்று நைட்டு தாங்க இந்த மாடு கன்று ஈன்றுக்குதுங்க. கிடாரி கன்று தான் ஈன்றுக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கும் கண்ணுக்கு ரெண்டுக்கும் சுழி தவறல, சுழி சுத்தமான மாடுங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். கறவை கேரண்டி கொண்ட மாடுங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறனை விலை, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க jersey மூன்றாம் மீத்து தான் கன்று ஈன்றுக்குங்க. நேற்று நைட்டு தான் கன்று ஈன்றுக்குங்க. கிடாரி கன்று தான் ஈன்றுக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கு சுழி தவறல, சுழி சுத்தமான மாடு கன்றுன்னு சொல்லியிருக்காங்க. கறவை கேரண்டி கொண்ட மாடுங்க. கறவை திறனை பொறுத்தவரையும் ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. கறவை கேரண்டின்னு சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டை நேரில் போய் விசிட் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டு, சூப்பரான குவாலிட்டியில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடா பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் இல்லாத மாடுன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக க கான்டாக்ட் பண்ணலாங்க. நல்ல அருமையான மாடு, கறவைக்கு ஏற்ற மாடு, நல்ல கறவை வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்ல பொறுமையான குணங்க. ஈத்து மாடுங்கனால தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி குவாலிட்டியான மாடு, மூன்றாம் மீத்து கிடாரி கன்று தாங்க இருந்துச்சுங்க. பல் வந்து கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். சேலம் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.